கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த பனங்காட்டூர் கிராமத்தைச் சேர்ந்த முருகன் என்பவரது மனைவி சித்ரா தனது வீட்டின் முன்பு தனது உறவினரிடம் செல்போனில் பேசிக் கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. அப்போது பாம்பு ஒன்று சித்ராவை கடித்துவிட்டு சென்றுள்ளது. இதனைக் கண்டு சித்ரா அலறியதைக் கேட்ட அக்கம்பக்கத்தினர் அங்கு சென்று பாம்பை தேடி பிடித்து பிளாஸ்டிக் கவரில் போட்டு சித்ராவையும் மீட்டு போச்சம்பள்ளி அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். மேலும் பாம்பையும் பிளாஸ்டிக் கவரில் போட்டு மருத்துவமனைக்கு கொண்டு வந்ததால் மருத்துவமனையில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னையில் நடைபெற்ற சிஐஐ தென்மண்டல கருத்தரங்கில் கலந்து கொண்டு பேசிய சிஐஐ தென்மண்டல தலைவர் டாக்டர் நந்தினி, தமிழகத்தை உலகளவில் சிறந்த முதலீடு இடமாக மேம்படுத்தவும் வேலைவாய்ப்பை அதிகரிக்கவும் வகையில் மூன்று லட்சம் இளைஞர்களுக்கு பயிற்சி அளிப்பது குறித்தும் திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் தமிழகத்தின் வர்த்தக வளர்ச்சியை ஒரு டிரில்லியன் டாலராக உயர்த்த வேண்டும் என்ற நோக்கத்துடன் சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களை மேம்படுத்துவது குறித்த திட்டம் வகுக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவித்தார். வடசென்னை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமியை ஆதரித்து திமுகவினர் வாக்கு சேகரிப்பிலும் பிரச்சாரத்திலும் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக திருவொற்றியூர் மேற்கு பகுதி செயலாளர் வைமா அருள்தாசன் தலைமையில் மாவட்ட மீனவரணி சார்பில் திமுக நிர்வாகிகள் வேட்பாளர் கலாநிதி வீராசாமியை ஆதரித்து எண்ணூர் தாழாங்குப்பம் பகுதியில் உள்ள மீனவர்களிடம் வீடு வீடாக சென்று உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்குமாறு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே கள்ளிக்குடி பகுதியில் அமைந்துள்ள தனியார் பள்ளியில் ஆண்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பள்ளிக்கு விடுப்பு எடுக்காமல் வருகை தந்த மாணவ மாணவிகள் மற்றும் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து பள்ளி வளாகத்தில் மின்னொளியால் அமைக்கப்பட்ட மேடையில் மாணவ மாணவியர்களின் கலை நிகழ்ச்சிகள், நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பங்கேற்ற மாணவ மாணவியர்கள் கலைநயத்துடன் நடனமாடி அசத்தினர். இந்நிகழ்ச்சியினை ஆசிரியர்கள், பெற்றோர்கள் ஏராளமானோர் நடனத்தை கண்டு ரசித்து பாராட்டினர். ஆரணி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் தரணிவேந்தனை ஆதரித்து விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேப்பேட்டை, புத்தகரம், காட்டு சித்தாமூர், மாதம்பூட்டி உள்ளிட்ட பகுதிகளில் சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாட்டு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இதனைத் தொடர்ந்து செஞ்சி பேரூராட்சி பகுதிகளில் இருசக்கர வாகன பேரணியை துவக்கி வைத்தும் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இந்த பிரச்சாரத்தில் விசிக ஆரணி நாடாளுமன்ற தொகுதி மேலிட பொறுப்பாளர் வழக்கறிஞர் நன்மாறன், விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் தனஞ்செழியன், தொகுதி மேலிட பொறுப்பாளர்கள் செஞ்சி அரசு துரைவளவன், செஞ்சி சிவா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
சிவகங்கை மக்களவை தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் கார்த்தி சிதம்பரத்தை ஆதரித்து தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை திருப்பத்தூர் காந்தி சிலை அருகில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், தமிழ்நாட்டின் உரிமைகளை பறித்தவர் மோடி என்றும் அதனை தாரை வார்த்து கொடுத்தவர் எடப்பாடி பழனிசாமி என்றும் குற்றம் சாட்டினார். கடலூர் மக்களவை தொகுதியில் திமுக கூட்டணி கட்சி சார்பில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் விஷ்ணு பிரசாத்தை ஆதரித்து வடலூரில் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பேசிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன், இந்திய நாட்டை பாதுகாக்க இருபத்தைந்திற்கும் மேலான கட்சிகள் சேர்ந்து அமைக்கப்பட்ட கூட்டணிதான் இந்தியா கூட்டணி என்றும் நமது கூட்டணி வெற்றி பெறுவது நிச்சயிக்கப்பட்டுவிட்டது என்றும் தெரிவித்தார்.
உலகமே கண்டிக்கிறது. ஐக்கிய நாட்டு சபையிலே ஐக்கிய நாட்டு சபையுடைய தலைவர்கள் கண்டித்து அறிக்கை விடுகிறார்கள். உலக நாடுகள் கண்டித்து அறிக்கை விடுகிறார்கள். இந்த நாட்டினுடைய பிரதமராக இருக்கிற நரேந்திர மோடி அந்த சம்பவத்தை கண்டித்தாரா? இது தேசத்துக்கு அவமானம் என்று சொன்னாரா? இந்த படுகொலையில் ஈடுபட்டிருக்கிற கேவலமானவர்களை கைது செய்யல என்று சொன்னாரா? உலகம் முழுவதும் பறந்து கொண்டிருக்கிற நரேந்திர மோடி அவர்களே, உங்களுக்கு மணிப்பூருக்கு போய் அந்த ரெண்டு சகோதரிகளை பார்த்து என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று கேட்கிற மனிதாபிமானம் கூட உங்களுக்கு இல்லை. இத்தனை ஆண்டுகளாக, இத்தனை மாதங்களாக நீங்கள் மணிப்பூருக்கு செல்லவில்லை, அந்த குடும்பத்தினரை பார்க்கவில்லை. அந்த கொடுமைக்கு ஆளாகி ஒவ்வொரு நிமிடமும் அணுவணுவாக செத்துக் கொண்டிருக்கிற அந்த சகோதரிகளை பார்த்து ஆதரவு தெரிவிக்க கூட மனிதாபிமானம் இருக்கிற ஒரு கல் நெஞ்சக்கார கைவாளித்தனம் படைத்திருப்பவர் இந்த நாட்டினுடைய பிரதமர் என்று சொன்னார். இது இந்தியாவுக்கு ஏற்பட்டிருக்கிற அவமானம் இல்லையா? இது உலகத்திலே வேறு எந்த நாடாவது ஏற்றுக்கொள்வானா? ஆகவே தான் இன்றைக்கு மணிப்பூரிலே நடந்திருக்கிற ஒரு சோதனை நாளைக்கு இந்தியாவிலே அரங்கேற்றப்படும்.
புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்தநாளை ஒட்டி திருவள்ளுவர் நகர காங்கிரஸ் கமிட்டி சார்பில் நகர தலைவர் ஜோஷி தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் திருவள்ளூர் ஆயில் மில் பகுதியில் உள்ள அம்பேத்கரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் திருவள்ளூர் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் சசிகாந்த் செந்திலை ஆதரித்து ஆயில் மில் மற்றும் பூங்கா நகர் பகுதியில் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தனர். ஆரணி தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் தரணிவேந்தனை ஆதரித்து சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாட்டு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் பேரூராட்சி முழுவதும் இருசக்கர வாகன பேரணி சென்று உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு கேட்டு ஆதரவு திரட்டினர். இதனைத் தொடர்ந்து செஞ்சியை அடுத்த ஜே ஜே நகர் பகுதியில் வசித்து வரும் நரிக்குறவர் மக்களிடம் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு கேட்டு பரப்புரையில் ஈடுபட்டார். அப்பொழுது அமைச்சர் செஞ்சி மஸ்தான் மற்றும் ஆரணி நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் தரணிவேந்தன் ஆகியோருக்கு நரிக்குறவர் மக்கள் பாசிமணி அணிவித்து வரவேற்பளித்தனர். மேலும் மலர்கள் தூவியும் நரிக்குறவர் மக்கள் தங்கள் ஆதரவை தெரிவித்தனர்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பேருந்து நிலையம் அருகே அதிவேகமாக வந்த கார் இருசக்கர வாகனம் மற்றும் புதிய பேருந்து நிலையத்தில் இருந்து வெளியே வந்த அரசு பேருந்தின் மீது மோதிவிட்டு நிற்காமல் சென்ற நிலையில் தேவர் சிலையின் மீது மோதி விபத்திற்குள்ளானது. இதனால் அதிர்ச்சியடைந்த பொதுமக்கள் அங்கு கூடிய நிலையில் காரில் இருந்து போதையில் தட்டு தடுமாறி இறங்கிய இளைஞர் சாலையிலேயே படுத்துக் கொண்டார். இது குறித்து தகவல் அறிந்து வந்த போலீசார் இளைஞரை மீட்டு காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டதில் அவர் பெயர் யுவராஜ் என்றும் மதுரையைச் சேர்ந்த மருத்துவ முகவர் முருகன் என்பவரது மகன் என்பதும் தெரியவந்தது. மேலும் இளைஞர் அதிக மது போதையில் இருந்ததால் காரைக்குடிக்கு எதற்காக வந்தார் என்ற கேள்விக்கு சரியான பதில் கிடைக்காததால் அவரை போலீசார் பாதுகாப்பாக காவல் நிலையத்தில் வைத்துள்ளனர். சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே ஐவேலி ஊராட்சி மாவேலிப்பாளையம் கிராமம் பச்சப்பட்டியைச் சேர்ந்தவர் தளப்பால். இவரது மகன் முகேஷ் சங்ககிரி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பு படித்து வருகிறார். இவர் தனது நண்பர்களுடன் விளையாடுவதற்காக மாவேலிப்பாளையம் ரயில்வே பாதை அருகே சென்றுள்ளார். அப்பொழுது திடீரென சப்தம் கேட்ட நிலையில் அருகில் இருந்தவர்கள் ஓடி சென்று பார்த்தபொழுது முகேஷ் மின்சாரம் பாய்ந்து உடல் முழுவதும் காயங்கள் ஏற்பட்டு கீழே கிடந்துள்ளார். இதனையடுத்து சிறுவனை மீட்டு சங்ககிரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அங்கு முதல் உதவி சிகிச்சை அளித்த பின்னர் மேல் சிகிச்சைக்காக ஈரோடு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதுகுறித்து ஈரோடு ரயில்வே போலீசார் வழக்கு பதிந்து சிறுவன் மீது மின்சாரம் எப்படி பாய்ந்தது என்பதற்கான காரணம் குறித்து விசாரித்து வருகின்றனர். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் ராஜீவ்காந்தி நகர் பகுதியில் வசித்து வருபவர் சந்திரசேகர். இவர் தனியார் அலுவலகத்தில் அலுவலக பணியாளராக பணியாற்றி வருகிறார். இவரது மனைவி பிரேமா ராஜபாளையம் தனியார் மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் இருவரும் வெளியே சென்றுவிட்டு மதியம் வீட்டிற்கு வந்து பார்த்தபோது கதவு உடைக்கப்பட்டு இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். பின்னர் உள்ளே சென்று பார்த்தபோது பீரோ உடைக்கப்பட்டு அதில் இருந்த எழுபது சவரன் நகை அறுபதாயிரம் ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது தெரிய வந்தது. இது குறித்து அவர்கள் அளித்த புகாரின் பெயரில் ராஜபாளையம் தெற்கு காவல் நிலைய போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர். மயிலாடுதுறை தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் சுதாவை ஆதரித்து சீர்காழி பேருந்து நிலையத்தில் தமிழ்நாடு அரசு பாடநூல் கழகத் தலைவர் திண்டுக்கல் ஐ லியோனி தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர் காங்கிரசின் தேர்தல் வாக்குறுதிகளை எடுத்துரைத்து கை சின்னத்திற்கு வாக்களிக்கும்படி கேட்டுக் கொண்டார்.
ஆனா இன்னைக்கு ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடி நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து ஏழு தடவை ஏதாவது அவர் செஞ்ச சாதனைய ஒன்ன சொல்லி ஓட்டு கேட்டாரா? நான் இப்படிலாம் வந்து தமிழ்நாட்டுக்கு இத்தனை திட்டங்களை கொடுத்திருக்கேன், இந்தியா முழுவதும் இவ்வளவு திட்டங்களை நான் செஞ்சிருக்கேன், என்னையால இவ்வளவு ஏழைகள் மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க, விவசாயிகளுக்கு இதெல்லாம் செஞ்சிருக்கேன், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கேன்னு ஒரு இடத்துல பேசியிருக்காரா? அவர் பேசுறது பூரா எதிர்கட்சிகளை திட்டுறதும் வசவு பாடுறதும் தான். அவர் எப்படி பேச ஆரம்பிப்பார் பார்த்திருக்கீங்களா? பாருங்க, நான் பேச ஆரம்பிக்கிறப்ப ஒரு பதினஞ்சு பேர் தான் இருந்தாங்க.
பேச பேச அப்படியே கூட்டம் சேருது பாருங்க. இதுதான் இந்தியா கூட்டணி நாளைக்கு வெற்றி பெற போகிறதுங்கிறதுக்கு அது அறிகுறி இதுதான். அவர் வந்து எப்படி பேச ஆரம்பிப்பார் பாத்திருக்கீங்களா? நம்ம ஒன்றிய பிரதமர் உலகமெல்லாம் நடிகனப்பா. ஆனா உலகத்துல இப்படி ஒரு பிரதமர்லாம் நடிச்சு நீங்க பார்த்திருக்கவே மாட்டீங்க. பேச்ச கேட்டீங்கன்னா அப்படியே இந்தியாவே தலைகீழா திரும்ப போகுதுங்கிற மாதிரி பேசுவார். ஏ கிளை கர் சுகோ ஹே अप्रैल उन्नीस को आपकी बार।
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே உள்ள ஈச்சங்கூர் கிராமத்தில் வசிக்கும் கணேஷ் என்பவரது வீட்டிற்கு பாகலூர் கோட்டை மாரியம்மன் கோவில் திருத்திருவிழா பண்டிகைக்காக அவரது உறவினரான கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த பிரசாந்த் என்பவரின் மகன் தர்ஷன் மற்றும் ரங்கா என்பவரின் மகன் ஹரிஷ் ஆகியோர் வந்தனர். இந்நிலையில் ஈச்சங்கூர் கிராமத்தில் உள்ள நாகண்ணா ஏரியில் பள்ளி மாணவர்கள் இருவரும் குளித்துள்ளனர். அப்போது இருவருக்கும் நீச்சல் தெரியாததால் நீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்தனர். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் அளித்த தகவலின் பெயரில் சம்பவ இடத்திற்கு சென்ற பாகலூர் போலீசார் தண்ணீரில் மூழ்கிய இருவரது உடல்களையும் மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ஓசூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து சம்பவம் குறித்து வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் பரவலாக சிறிது நேரம் மழை பெய்தது. அப்போது ஆசிக்காடு பகுதியில் உள்ள மேலத்தெருவில் மழைநீர் வடிகாலை தண்ணீர் சூழ்ந்துள்ளது. அதே வடிகால் பகுதியில் நாய் ஒன்று குட்டிகளை என்று பராமரித்து வந்த நிலையில் மழைநீரில் குட்டிகள் அடித்துச் செல்லப்பட்டது. இதனால் செய்வதறியாது தவித்த தாய் நாய் அங்கும் இங்குமாக ஓடி தனது செய்கை மூலம் உதவிக்கு அருகில் இருந்த தெருவாசிகளை அழைத்தது. பின்னர் குட்டியை தேடி பரிதவித்து நின்ற தாய் நாயுடைய பாச போராட்டத்தை பார்த்து அங்கிருந்தவர்கள் வடிகாலில் தேங்கியிருந்த தண்ணீரை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து தாய் நாய் வடிகாலில் இறங்கி தனது குட்டியை மகிழ்ச்சியுடன் வாயில் கவ்விக்கொண்டு பத்திரமாக எடுத்துச் சென்றது. குட்டிகளை மீட்க தாய் நாய் நடத்திய பாச போராட்டம் காண்போரை நெகிழச் செய்தது. புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கரின் பிறந்தநாளை முன்னிட்டு தருமபுரி மாவட்டம் அரூர் அம்பேத்கர் நகரில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் ரத்த அழுத்தம், சர்க்கரை, காது, மூக்கு, தொண்டை, சளி, காய்ச்சல், பல் மருத்துவம் உள்ளிட்ட நோய்களுக்கு மருத்துவ சோதனை செய்து ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள மருந்து மாத்திரைகள் இலவசமாக நோயாளிகளுக்கு வழங்கப்பட்டது. நாடாளுமன்ற தேர்தலில் அனைவரும் தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி சேலம் அம்மாப்பேட்டை பகுதியில் உள்ள தனியார் கல்லூரி சார்பில் விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கல்லூரி மாணவர்கள் தேர்தலில் அனைவரும் வாக்களிக்க வேண்டும், வாக்களிப்பதில் உறுதி கொள்ளுங்கள், நியாயமாக வாக்களிப்போம் என்ற பதாகைகளை ஏந்தி விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். மேலும் ஆள் உயரத்தில் இரண்டு பொம்மைகளுக்குள் இளைஞர்கள் நடந்து வந்து கல்லூரி மாணவ மாணவிகளுடன் நடனமாடினர்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் பிரையன் பூங்காவில் மாவட்ட மகளிர் திட்ட இயக்குநர் சரவணன் தலைமையில் வாக்காளர் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. மகளிர் குழுவினர், பூங்கா பணியாளர்கள், சுற்றுலா பயணிகள், அரசு துறையினர் உள்ளிட்டோர் இந்த வாக்காளர் விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வாக்குறுதி அளித்தனர். மேலும் ஓட் ஃபார் ஹண்ட்ரட் பர்சன்ட் என்று மலர் செடிகளால் அலங்காரம் செய்யப்பட்டது. அதேபோன்று வாக்களிப்பதன் அவசியத்தை வலியுறுத்தும் விதமாக விரலில் மை தடவியது போன்ற மலர் உருவ அமைப்பும் பூங்காவில் ஏற்படுத்தப்பட்டது.